அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இது ஒரு முக்கியமான பதிவு. ராஜகேந்திரம் என்பது என்ன? ராஜகேந்திரம் என்பது மேசம், கடகம், துலாம், மகரம். இது ராஜகேந்திரங்கள் உண்மைதான். இந்த ராஜகேந்திரம் என்பது இதுல ஏதாவது என்ன சொன்னான்னா வந்து எல்லாத்துலயும் கிரகம் இருந்தா துன்பம். இந்த ராஜகேந்திரத்துல எல்லாத்துலயுமே கிரகம் இருந்ததுன்னா, 4 வீட்லயும் கிரகம் இருந்ததுன்னா உங்களை யாரும் திருத்த முடியாது. ஆனால் ஒரு வீட்டுலனாலும் கிரகம் இருக்கும், ஒரு வீட்டுலனாலும் கிரகம் இருக்கும். ஒருத்தருக்கு மேசத்துல கிரகம் இருக்கணும், இல்லை கடகத்துல கிரகம் இருக்கணும், இல்லை துலாத்துல கிரகம் இருக்கணும், அல்லது மகரத்துல கிரகம். இந்த நாலுல ஒண்ணு இருந்தாலே நீங்க கண்டிப்பாக வந்து வாழ்க்கையில் ஒரு சிறப்பான அமைப்புக்கு வருவீங்க. ஒரு கேந்திரம் எல்லா கேந்திரத்தையும் தொடர்பு கொண்டு, எல்லா கேந்திரத்தையும் தொடர்பு கொண்டு. இப்ப மேசத்துல ஒரு கிரகம் இருக்குன்னா கடகத்தோடு தொடர்பு உண்டு, துலாத்துல தொடர்பு உண்டு, மகரத்துல தொடர்பு உண்டு. எதுக்கு பிறகு நாலுலையும் தேவையா? இங்க மேசத்துல கொடுக்குற கனெக்ஷன் வந்து நம்ம மகரத்து வரைக்கும் உங்களுக்கு அதுல கிடைக்க வேண்டிய ஆகுதிகள் அத்தனையும் கிடைக்கும். ஆனால் 4 இடத்துலயும் 4 கிரகம் இருந்தா மேசத்தில் என்ன சொல்லலாம்? ஏன் ராஜகேந்திரன் சொன்ன? இதுல உச்சமாக கிரகத்தை பாருங்க. மேசத்தில் சூரியன் உச்சம், கடகத்தில் குரு உச்சம், துலாத்தில் வந்து என்ன சொன்னால் சனி உச்சம், மகரத்தில் செவ்வாய் உச்சம். சூரியன் என்று சொன்னால் என்னது? அறிவு. குரு என்று சொன்னால் பொண்ணுக்கு காரகன், பொன். சனி என்று சொன்னால் தியாகத்துக்கு காரகன். செவ்வாய் என்று சொன்னால் கடகத்துக்காரன். இதுல ஒரு கிரகம் இருந்துருச்சுன்னு வைங்க, எவனுமே ஒருத்தருமே வேண்டாம். என்ன சொன்ன, சூரியன் தான் நிக்கணும் அவசியம் கிடையாது. அங்க குரு தான் நிக்கணும், இங்க சனி தான் நிக்கணும், இங்க வந்து மகரத்துல வந்து செவ்வாய் தான் நிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஒரு இடத்தில் வந்து என்ன சொல்றான்னா வந்து ஒரு கிரகம் மட்டும் நின்று விட்டால், எனக்கெல்லாம் 3-4 கேந்திரத்துல சூரியன் நீசமான சூரியன் மட்டும்தான் இருக்கு, வேற எங்கேயும் வந்து எந்த கனெக்டிவிட்டியும் கிடையாது. இந்த ஒரு சூரியன் என்ன செய்யறாருன்னா 4லயும் பெர்ஃபெக்டா வச்சிருக்காரு. லக்னத்தை பெர்ஃபெக்டா வச்சிருக்காரு, 4ஆம் இடத்தை பெர்ஃபெக்டா வச்சிருக்காரு, 7ஆம் இடத்தை பெர்ஃபெக்டா வச்சிருக்காரு, 10ஆம் இடத்தை பெர்ஃபெக்டா வச்சிருக்காரு. இன்னைக்கு வரைக்கும் அதான் நடந்துட்டு இருக்கு. நான் தலையெடுத்த காலத்தில் இருந்து லக்கணம் என்று சொல்லக்கூடிய ஒரு இடத்தில் மட்டும் அவர் சூரியன் உட்கார்ந்த ஒரு காரணம், நீச சூரியன் தான் நீசமான நட்சத்திரத்திலே உட்கார்ந்திருக்காரு.
தந்தையுடைய உயிரைத்தான் பகலில் போய் பிறந்ததனால் கொண்டு போய் விட்டார். ஆனால் லக்கணத்தை ஓக்கல, 4 ஓக்கல, 7 ஓக்கல, 10 ஓக்கல. இன்னைக்கு வரைக்கும் அவர் வந்து செய்ய வேண்டிய அனைத்தையும் சூரியனை மட்டும்தான் நான் எப்பயுமே வந்து என்ன சொன்னேன்னா, அவர் என்ன பொசிஷன்ல இருக்கார், எந்த இடத்துல போயிட்டு இருக்கார், வந்துட்டு இருக்காரு, ரொம்ப கவனமா இருப்பேனே தவிர மற்ற கிரகங்களை பார்த்துக்கிறேன். ஏன்னா எனக்கு அந்த ஒரு கேந்திரமே எனக்கு 1 4 7 10 என்று சொல்லக்கூடிய வாழ்க்கை முறையை மாற்றி கொடுக்கும் போது நான் ஏன் பயப்பட வேண்டும்? அப்ப இந்த அமைப்பில் வந்து எந்த கிரகம் இருக்கிறதோ அதுல இருக்கிற 3 நட்சத்திரமே கேந்திர நட்சத்திரம் தான். அங்க என்ன சித்திரை, சுவாதி, விசாகம். அதற்கடுத்து என்ன சொன்னான்னா வந்து உத்தரம், அஸ்தம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம். அதற்கடுத்து என்ன சொன்னான்னா அசுபதி, பரணி, கார்த்திகை. இன்னொரு இடத்துல வந்து என்ன சொன்னான்னா வந்து புனர்பூசம், பூசம், ஆயில்யம். இந்த நட்சத்திரத்தில் எந்த இடத்துல வந்து இவங்க நிக்கணுங்கிற அவசியமே கிடையாது. ஏன்னா இவங்க உச்சமாகிற இடத்துல போய் வந்து என்ன சொல்றான்னா ஒரு கிரகம் இருந்தது என்று சொன்னால் நாம் யோகசாலி. அவங்க வந்து என்ன சொன்னான்னா எப்பயுமே ஹெட்மாஸ்டர் வந்து பள்ளிக்கூடத்துக்கு வந்தாலும் வராட்டிலும் ஒரு நாள் அவர் அந்த இடத்துல இல்லை. ஆனால் ஹெட்மாஸ்டர் சேர் வந்து என்னைக்குமே மரியாதைக்குரியது, மரியாதைக்குரியது. இதை நான் வந்து உணர்ந்து ரசித்து இந்த வீடியோவில் சொல்றேனே தவிர அது பெருமைக்காகலாம் சரி, அனுபவிக்கிறவங்க தான் சொல்ல முடியும். ஒரு ஜாதகத்தில் எடுத்தோம்னா லக்கணம் எப்படி இருக்குது, நம்ம தான் லக்கணத்தை வந்து வலிமையா வச்சுக்கணும். கிளத்தோற்றம் இல்லாமல் நல்லா வந்து நம்ம உடம்பு எப்படி ஃபங்க்ஷன் பண்ண அது நம்ம லக்கணம் தான். 4ஆம் இடத்தை வீடை எப்படி வச்சுக்கணும் நம்ம தான் வச்சுக்கிடணும். 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய மனைவியை எப்படி தான் நம்ம தான் வச்சுக்கிடணும். 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழிலை நம்ம தான். ஏன்னா இது வந்து நம்ம சிருஷ்டிக்கிறது, நம்ம சிருஷ்டிக்கிறதை வந்து என்ன சொன்னான்னா அழகாக சித்தரிக்கலாம், அற்புதமாக சித்தரிக்கலாம், குப்பை தொட்டியாகவும் ஆக்குவது நம்ம தான். ஆனால் இதில் வந்து கண்டிப்பாக ஒரு கிரக நாள் இருக்கணும். இருந்தால் நீங்கள் இந்த ஒரு கிரகத்தை வச்சே அந்த ஒரு கிரகம் எதுன்னு மட்டும் கண்டுபிடிங்க. ராஜகேந்திரத்துல 4 கேந்திரத்துல வந்து ஒரு கேந்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தாலே, நீங்க 4 கேந்திரத்துல கிரகம் இருந்தால் தான் 4லயும் கிரகம் இருக்கே அப்படின்னா தான் உங்களாலே திருத்திக்கிட முடியலன்னு அர்த்தம். உங்களாலே திருத்த. ஏன் ஒரு துப்பாக்கி கொடுத்தாலே நம்ம வந்து என்ன சொன்னான்னா பெரிய கட்டிக்காரன் 4 துப்பாக்கி நம்ம கையில் கொடுத்தா எந்த துப்பாக்கி யூஸ் பண்ணுவீங்க? அந்த மாதிரி. அதனால உங்களுடைய வெற்றி இந்த ராஜகேந்திரத்தில் இருக்குது. அதுல இருக்கிற அந்த கிரகத்தை மட்டும் பாருங்க. அதுல இருக்கிற அந்த கிரகம் எந்த பாகையில உட்கார்ந்துருக்கு, எந்த பாதத்துல உட்கார்ந்துருக்குன்னு பாருங்க. உங்களுடைய வெற்றி 1 4 7 10 வெற்றி கரெக்டா எத்தனாவது நட்சத்திர எத்தனாவது 9 பாதம் இருக்கு இல்லையா, அதுல எந்த நட்சத்திர பாதத்தில் இருக்கிறதோ அதுல இருந்து 4க்கு போங்க. இப்ப துலாத்துல வந்து 6வது பாகையில் இருக்கு. 6வது பாகையில் இருக்குன்னா மகரத்துல 6வது பாகை வெற்றியை கொடுக்கும். அதற்கடுத்து என்ன சொன்னான்னா மேசத்துல 6வது பாகை 6வது பாதம், அதுக்கடுத்து மகரத்துல 6வது. இதுல 4 வெற்றி வேணுமா? 4ல வெற்றி வேணும். லக்கணத்திற்கு வெற்றி வேணுமா? லக்கணத்திலிருந்து 10ஆம் இடத்தில் இருக்கின்ற 6வது பாகைக்குண்டான கிரகத்தை வந்து டச் பண்ணுங்க, லக்கணம் ஜெயிச்சுட்டு வந்துருவான். சரி, 4ஆம் பாவத்துக்கு வெற்றி வேணும். 4ஆம் பாவத்துக்கு 10ஆம் பாவம் யாரு? 4ஆம் பாவத்திற்கு வந்து என்ன சொன்னா 10ஆம் பாவம் வந்து என்ன சொன்னா உங்க லக்கணம் தான். அப்ப லக்கணத்தில் இருக்கிற 6வது பாகம், 6வது பாகைக்குண்டான அதிதேவதையை பிடித்தால் அதற்குண்டான உணவை கையில போட்டு போனால 4ஆம் இடம் சார்ந்த விஷயங்கள் அனைத்தும் வெற்றி. 7ஆம் இடம் சார்ந்த நட்பு வெற்றி, நட்பு சார்ந்த விஷயங்கள் வெற்றி வேணுமா? 7ஆம் இடத்தில் வந்து 7ஆம் இடம், நம்ம 6ஆம் இடம் ஒரு உதாரணம் சொல்லியிருக்கோம். 6வது புள்ளியில வந்து உட்கார்ந்துருக்கணும். அப்ப மேசத்தில் வந்து 6வது புள்ளியில் வந்து புள்ளியிலிருந்து அதற்கு 10வது யாரு? மகரம். மகரத்தில் இருக்கிற 6வது புள்ளியை இயக்கி பாருங்கள். இயக்குதல் என்பது அதற்குண்டான அதிதேவதை அல்லது அதற்குண்டான உணவை வந்து நாம் எடுத்து போட்டால் வெற்றி கிடைக்கும். இதுதான் சத்தியமான உண்மை. ஒவ்வொன்றை இயக்கி வெற்றி பெற வைப்பது ஒரு பாவத்தின் 10ஆம் பாவம் தான். காரிய வெற்றி அப்படிங்கிறது என்ன சொன்னா ரெண்டு கையும் சக்சஸ் அப்படின்னு தூக்கக்கூடியது 10ஆம் பாவம் தான். அதனால அந்த 10ஆம் பாவம் தான் எல்லா விதத்திலும் ஒரு மனிதனுக்கு ஒரு கட்டத்திற்கு அந்த 10ஆம் பாவம், ஒரு கட்டத்திற்கு 10ஆம் பாவம். அந்த கட்டத்துல ஒரு கிரகம் உட்கார்ந்துருக்கா, அந்த கட்டத்துல வந்து கிரகம் உட்கார்ந்த எத்தனாவது புள்ளியில உட்கார்ந்துருக்கோ அதிலிருந்து 10வது கட்டத்துல இருக்கிற அத்தனாவது புள்ளியை இயக்கி பாருங்க, அங்க வெற்றி வந்து மடியில கொண்டாந்து விழுகும். இத வந்து என்ன சொல்றாங்கன்னா இது ஒரு விதமான ஜோதிடத்தில் வந்து ஒரு ரகசியம். இதை யாரும் சொல்லாம வந்து இயக்கு, அதை இயக்கு, இயக்கு, அதெல்லாம் இயக்குனால் வேலை நடக்கும். குறிவைத்து அடிக்கக்கூடிய ஒரு பொக்கிஷம் வந்து நான் சொல்லுகின்ற ராஜகேந்திரத்தில் வந்து ஒரு கிரகம் இருந்தாலே நாம் பல வெற்றிகளை குவிக்க முடியும் அப்படிங்கிறது சாஸ்திரம் சொல்லி. நீங்க நினைப்பீங்க ராஜகேந்திரத்தில் ராகு கேதுகள் நிக்கலாமா அப்படின்னு. அந்த இடத்தவே அவன் சுருட்டி தான் கைக்குள்ள கொண்டு வந்துருவான். ராஜகேந்திரத்தில் ராகு கேதுகள் நின்றால் அந்த பலனை நம்மளை அணுவிக்க விடாது. வேற எந்த கிரகம்னாலும் நிக்கணும், மற்ற 7 கிரகங்கள் நிக்கலாம். அது 4 கட்டத்தையும் தன்னுடைய கண்ட்ரோல்ல கொண்டு வந்து உங்களுக்கு அனைத்து விதமான வெற்றியும் கிடைக்கும். அதே மாதிரி தான் உங்களுடைய இந்த இது இருக்கு இல்லையா, இது பணவரஸ்தானம். பணவரஸ்தானத்தில் உங்களுடைய லக்கணத்திற்கு எது முதல் பணபரஸ்தானமாக வருகிறதோ அதுல ஒரு கிரகம் இருந்தா போதும். அதுல ஒரு கிரகம் உங்களுக்கு ஃபேவரட்டான கிரகம் இருந்தா போதும். அதுல இருந்து கரெக்டா நீங்க வந்து என்ன சொன்னா வந்து நீங்கள் இயக்கி பாருங்கள், 10ஆம் இடத்தை இயக்கி பாருங்கள், அந்த இடத்துல வெற்றி கிடைக்கும். அதுல இருந்து 4, அதுல இருந்து 4க்கு 10ஆம் இடத்தை இயக்கி அதுல இருக்கிற நட்சத்திரத்தை இயக்குங்க, கண்டிப்பா வெற்றி. இப்படி எல்லாத்துக்குமே வெற்றியை கொடுக்கக்கூடியது இந்த 3 விஷயம்தான். கேந்திரம், கேந்திரங்கள், அதற்கடுத்து என்ன சொன்ன கேந்திரத்துக்கு அடுத்து வந்து பணபரம், உபஜயம். இவ்வளவுதான் ஜோதிடத்தோடைய பெரிய ரகசியங்கள். இதை மீறி ஒண்ணுமே கிடையாது. இது தெரியாம வந்து என்ன சொல்றாங்க, தெரியாதவன் தான் ஊரெல்லாம் போய் சுத்தி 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 வந்துட்டு இருக்காங்க. நம்மளுடைய கான்செப்ட் வந்து என்ன சொல்றாங்கன்னா, ராஜகேந்திரத்தில் ஒரு கிரகம் இருக்கிறதா, அது இருந்தாலே உங்களுக்கு 4 ராஜகேந்திரத்தை வந்து என்ன சொன்னான்னா உங்களுக்கு அனைத்து விதமான யோகங்களையும் கொடுப்பதற்கு தகுதியானது. அதுல இருக்கிற நட்சத்திர புள்ளி, அதுல இருந்து 4வது, 7வது, 10வது அதை வந்து நம்ம கணக்கு பார்த்து வச்சுட்டு அதில் வந்து கரெக்டா கோயிலுக்கு போனாலே ராஜகேந்திரங்கள் வேலை செய்ய ஆரம்பிச்சு. இதே மாதிரி தனஸ்தான், தனம் என்று சொல்லக்கூடிய நம்மளுடைய லக்கணத்திற்கு எத்தனாவது கட்டத்தில் வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து பணவரஸ்தானம் ஸ்டார்ட் ஆகுதுன்னு பாருங்க. அந்த பணவரஸ்தானத்தில் ஏதாவது ஒரு கிரகம் இருக்கிறதா, அந்த பணவரஸ்தானத்துக்குண்டான கட்டத்தில் வந்து ஏதாவது ஒரு கிரகம் இருந்து அந்த கிரகம் எத்தனாவது பாதத்தில் இருக்கிறதோ அதுல இருந்து 4 7 4 7 10 என்னவா வரும், பணபரஸ்தானம் தான் வரும். இந்த காலங்களில் வந்து பொருளாதாரம் சார்ந்த விஷயத்திற்கு வந்து என்ன சொன்னா வந்து நம்மளுடைய லக்கணத்திற்கு எத்தனாவது பாதம் கட்டம் வந்து தனஸ்தானாதிபதி இந்த பணவரஸ்தானமாக வருகிறதோ அதில் எந்த கிரகம் இருக்கிறதோ அதற்குண்டான அந்த நட்சத்திரத்திலும் அதற்கு 4வது கட்டத்தில் உள்ள அந்த அந்த நட்சத்திரத்துக்கு இந்த பாதத்துக்கும் அதை கனெக்ட் பண்ணணும். பண்ணி அந்த நட்சத்திரங்கள் நீங்க கரெக்டா கோயிலுக்கு போயிட்டு வாங்க. மாசத்துல எத்தனை தடவை வரும், 4 தடவை தான் போயிட்டு வர வேண்டியது. பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் நீங்கள் வந்து சிறப்பாக கண்டிப்பா வர முடியும். இது தெரியாம தான் எல்லாருமே வந்து என்ன சொல்றாங்கன்னா போராளிகளாக இருக்கிறோம். இல்லைன்னா போராளிகளாக இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. கரெக்டா இந்த மாதிரி போக முடியாது. ஆனால் போய் பாருங்கள், கண்டிப்பாக வெற்றி. ஆமா, இது வந்து உத்தரவாதமான 100% உண்மை. அதுல எந்த வித மாற்றமெல்லாம் நான்லாம் சொல்ல மாட்டேன். கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி வேண்டும் என்று சொன்னால் ராஜகேந்திரத்தையும் இயக்கலாம். ஆனா ராஜகேந்திரத்துல கிரகம் இருக்கணும். பணபரஸ்தானத்தையும் இயக்கலாம், ஆனால் அதுல கிரகம் இருக்கணும். உபயம் என்று சொல்லக்கூடிய அபோக்கலிய ஸ்தானங்கள் என்று சொல்லக்கூடிய 3 6 9 12 இயக்கலாம். அதுலேயே ஒரு கிரகம் இருக்கும். இருந்து அதில் நமக்கு ஃபேவரட் ஆனது எது அப்படின்னு பார்த்து தெளிவு பண்ணி வச்சுக்கிடணும். வச்சாச்சுன்னா கண்டிப்பாக ஒவ்வொருத்தருக்கும் 3 விதமான ஆதிபத்தியம், கேந்திரம், பணபரம், அபோக்கிளியம், இந்த முன்னாக 12 கட்டத்தையும் இயக்கக்கூடிய சக்தி நம் கையில் தான் இருக்கிறது, நம்ம ஜாதகத்தில் தான் இருக்குது. எங்கேயும் தேடி ஓடி ஆட வேண்டாம். அந்த காலத்தில் எது வேண்டுமோ, கேந்திரம் என்பது நம்மால் உருவாக்கக்கூடியது. பணவரம் என்று சொல்லக்கூடியது என்ன சொல்றாங்கன்னா நம்மால் உருவாக்கக்கூடியதுதான். அதே சமயத்தில் 3 6 9 என்று சொல்லக்கூடிய அந்த இது தேவைப்படுகிறது என்று சொன்னால் 3 6 9 என்பது என்ன சொன்னால் உபஜயஸ்தானம். 3 6 அபோக்கலியம். அபோக்கலியம் என்பது என்ன சொன்னான்னா அதுல வந்து இனிப்பு இருக்கு, கசப்பு இருக்கு. ரெண்டாம் பணவரத்துல பணம் மட்டும் இருக்குது, கேந்திரத்துல வந்து இல்லற வாழ்க்கை போக்குவரத்து எல்லாமே இருக்குது, பணவரத்துல வந்து என்ன செய்ய எல்லாமே இருக்குது. இதை நம்ம இயக்க கற்றுக்கொண்டோம் என்று சொன்னால் கண்டிப்பாக நீங்களும் பெரிய வெற்றியாளர்களாக மாறலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiRakavanJeyaBalaaje. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.